கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் rj கிருத்திகராஜ். அத்தியாயம் 7. கண் சிமிட்டும் நேரத்தில் 2 வருடங்கள் கடந்திருந்தது. விஷ்ணு கல்லூரியின் 3ஆம் ஆண்டு நிறைவு பெறும் தருணத்தில் இருக்க, சௌமியா 10ஆம் வகுப்பு என்பதால் அதீத தீவிரம் கொண்டு முழு மூச்சுடன் படித்து தேர்வை எழுதி முடித்திருந்தாள். பொதுத் தேர்வின் தாக்கமும் அழுத்தமும் குறைந்து இப்போதுதான் சற்று ஆசுவாசம் கொண்டாள் அவள். சௌமியாவின் வயதை எண்ணத்தில் வைத்து விஷ்ணுவும் அவளிடம் கண்ணியம் காத்து வந்தான். மனதில் கொள்ளை பிரியம் இருந்த போதும் அவள் மனதில் தேவையில்லாத ஆசைகள் விதைக்க அவன் விரும்பவில்லை. தன்னுடைய காதல் எந்த வகையிலும் அவளது படிப்பை பாதித்துவிடக் கூடாதென்பதும் அவள் மனதை குழப்பி கவனத்தை சிதற வைக்க கூடாது என்பதிலும் உறுதியாக இருந்தான். அதேபோல் அவளின் அண்ணா என்ற அழைப்பிலும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அனைவரும் ஒன்றாக இருக்கும் நேரத்தில் வேறு வழியின்றி அப்படி அழைத்துதான் ஆக வேண்டும் என்று விஷ்ணு புரிந்து கொண்டாலும் அவள் ஒவ்வொரு சமயம் அந்த உறவு முறையை சொல்லி அழைக்கும் போதெல்லாம் அவனுக்கு சமைக்கப்படாத பாவக்காயை மென்று முழுங்குவது போல இருக்கும். அதன் காரணத்தினாலேயே அனைவரும் ஒன்றாக இருக்கும் சமயத்தில் சௌமியாவிடம் பேசுவதையே தவிர்த்து வந்தான். ரேவதியின் பார்வைக்கும் சௌமியா எப்பொழுதும் அண்ணா என்றே அழைத்து வந்ததால் அவருக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இருந்தது. அரவிந்தனுக்கும் ஸ்ரீபிரியாவிற்கும் 7 வயது வித்தியாசம் இருக்க அவளும் அரவிந்தனை அண்ணா என்றே அழைத்து வந்தாள். ஸ்ரீபிரியாவை கண்டிக்க முடியாமல் இருந்த ரேவதி தக்க சமயம் வரும் வரை பொறுத்து காத்திருக்க முடிவு செய்தார். ஆனால் அவரின் கனவை எல்லாம் அரவிந்தன் பகல் கனவாக மாற்றப்போவதே அப்போது அவர் அறியவில்லை. எல்லாரும் நாளைக்கு காத்தால 4 மணிக்கு கிளம்ப போறோம் சௌமி, செம ஜாலில என்று ஸ்ரீபிரியா மொட்டை மாடியில் சௌமியாவிடம் சொல்லி குதூகலித்தாள். நல்ல வேளை என்னோட எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்ச அப்புறம்தான் தாத்தா பாட்டியோட பீமரத சாந்தி வர்றது. ஸ்ரீரங்கம் போய் 2 வருஷம் ஆகிறது. இந்த ஒரு வாரம் செம்ம ஜாலியா இருக்க போறேன் என்று தன் இரு கைகளை விரித்து வானை பார்த்து மகிழ்ச்சி பொங்க கூறிய சௌமியாவை அப்போது கைபேசியில் யாருடனோ பேசிக்கொண்டே வந்த விஷ்ணு அவளை அப்படி பார்த்ததும் உறங்கிக் கொண்டிருந்த அவனது காதல் ஆசை விழித்து கொண்டது. ரெங்கநாதனின் தந்தைக்கு 70 வயது நிறைவடைந்திருந்ததால் அவருக்கு பீமரத சாந்தி செய்ய முடிவு செய்து 2 நாட்கள் முன்பே அனைவரும் ஸ்ரீரங்கத்திற்கு பயணிக்க தயாராக இருந்தார்கள். சிறியவர்களுக்கு பரீட்சையும் முடிந்திருக்க பூமா, சௌமியா மற்றும் அரவிந்தனை விசேஷம் முடிந்த பிறகு அங்கு மேலும் ஒரு வாரம் தங்க ரேவதி மற்றும் ஜானகியிடம் சம்மதத்தை வாங்கிக் கொண்டார். அதிகாலை அனைவரும் ஒரு வேனில் ஏறி புறப்பட பெரியவர்கள் முன்னிருக்கையில் அமர்ந்து கொள்ள இளவட்டங்கள் பின்னே அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டு வந்தனர். சிறிது நேரம் கடந்து அனைவரும் அமர்ந்த நிலையிலேயே உறங்கிவிட விஷ்ணு சில விஷயங்களை மனதில் அலசிக்கொண்டு அரவிந்தனிடம் ஆலோசனைகளையும் கேட்டுக்கொண்டு வந்தான்.
இன்னும் என்னடா தயக்கம் உனக்கு? உன்னை அண்ணான்னு கூப்பிட இன்னும் ஏன் அலோவ் பண்ற என்று அரவிந்தன் கேட்டதற்கு விஷ்ணுவிடமிருந்து அமைதியே பதிலாக வந்தது. நீ என்ன நினைக்கிறேன்னு புரியறது, ஆனா எதையும் தைரியமா தொடங்கணும் ப்ரோ என்று சொன்னவன் விஷ்ணுவை பார்த்து கண்களை சுமட்டி வம்பு செய்தான். உனக்கு என்னோட நிலைமைய பார்த்தா கேலியா இருக்கா? என்னோட பயம் எல்லாம் நேத்து வரைக்கும் தான். அவளோட வயசை மனசுல நினைச்சுண்டு தான் அமைதியா இருந்தேன். இதே மாதிரி அவ +2 முடிக்கிற வரைக்கும் இருக்கலாம்னு பார்த்தா இந்த அண்ணாவை விடவே மாட்டேங்கிறாடா. ஒவ்வொரு முறை அப்படி என்னை கூப்பிடும்போது அவ காதை பிடிச்சு திருகணும் போல இருக்கு என்று விஷ்ணு வெகு நாட்களாக தன் மனதில் குடைந்து கொண்டிருப்பதை பகிர்ந்தான். அவ்வளவுதானே, இனி அப்படி கூப்பிடாம பண்ணிட்டா போறது. இதுக்கு ஏன் இத்தனை டென்ஷன் ப்ரோ? சில். அறியாத வயசுல எதையும் சொல்லி புரிய வைக்க முடியாதுதான். ஆனா இப்போ ஓரளவுக்கு சௌமிக்கு எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்து புரிஞ்சுக்கிற பக்குவம் இருக்கு. இப்பவும் அவ படிப்பை மனசுல வச்சுண்டு நீ உன்னோட எல்லைக்குள்ள இருந்தா நாளைக்கு உனக்கு தான் கஷ்டம். அதனால உங்களோட காதலை வார்த்தையா வெளிப்படுத்தாம செயலை வெளிப்படுத்து என்று அவனுக்கு தெரிந்த யோசனையை அரவிந்தன் கொடுத்தான். காதலை வெளிப்படுத்தாமல் இருப்பதால் விஷ்ணு சந்திக்கும் பிரச்சனைகளும் அதன் விளைவுகளும் அப்போது அவர்கள் அறியாமல் இருக்கப் போவது விதியின் கணக்குதானோ? நீ சொல்றது எல்லாம் சரிதான். எனக்கும் என் காதலை வெளிப்படுத்த எந்த அவசரமும் இல்லை. எனக்கு இருந்தாலும் சௌமியா நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதுக்கு காலம் நிறைய இருக்கு. இருந்தாலும் மனசு ஏதோ நெருடலாவே இருக்குடா. என்னோட பயம் இப்போ சௌமி இல்ல, ஜானகி மாமியோ இல்ல என்று சொன்னவன் தன் பேச்சை மேலும் தொடர முடியாமல் தயக்கம் கொண்டு அமைதியானான். அதை கவனித்த அரவிந்தன் விஷ்ணுவின் தோள்களை தொட்டு, என்கிட்ட வேற ஏதாவது சொல்லணும்னு தோன்றதாடா என்று கேட்டவுடன் விஷ்ணுவும் ஒருமுறை தன் முன்னே அமர்ந்திருந்த ரேவதி மீது தன் பார்வை பதித்துவிட்டு மீண்டும் அரவிந்தனை பார்த்து ஆம் என்பது போல தலையை அசைத்தான். விஷ்ணுவின் பார்வை சென்ற திசையை வைத்தே தன் அன்னையை பற்றி தான் ஏதோ சொல்ல வருகிறான் என்பதை புரிந்து கொண்டவன் பெருமூச்சை விட்டு, நீ என் அம்மாவை பத்தி தான் சொல்ல வர, பரவாயில்ல, தயங்காம சொல்லுடா என்று கூறினான். எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியலடா. நான் சௌமி கிட்ட விலகி இருக்க ரேவதி மாமியும் ஒரு காரணம். நான் யதார்த்தமா சௌமி கிட்ட பேசினாலே எங்களை வித்தியாசமா பாக்குற மாதிரி இருக்கு. இதை நான் நல்லா உணர்ந்துதான் சொல்றேன்டா. இது இன்னைக்கு நேத்திக்கு நடக்கல. எப்போ சௌமி என் மனசுல வந்தாலோ, அதாவது கிட்டத்தட்ட அப்போல இருந்து இப்படிதான். சரியா சொல்லணும்னா சௌமி பெரிய மனுஷன் ஆனதுக்கு அப்புறம்தான் எங்களை ரொம்ப கவனிக்கிறா. என்னை கவனிச்சு பாக்குறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அதிகமா கண்ணெடுக்காம பாக்குறது சௌமியா தான் என்று விஷ்ணு தன் மனதில் இருந்ததை ஒன்று விடாமல் பகிர அரவிந்தன் அதை எதிர்பார்த்ததுதான் என்று நினைத்து மனம் வருந்தி அமைதியாக தலையை கவிழ்த்து கொண்டான். அவனது சோர்ந்த முகத்தை பார்த்த விஷ்ணு அவன் தோள்களை தொட்டு, டே, நீ வருத்தப்படுவேன்னு தான் நான் சொல்லாம இருந்தேன். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேங்கிற மாதிரி ஒருவேளை நான் தப்பா கூட நினைச்சுட்டு இருக்கலாம். உன்கிட்ட சொன்னா நீ எனக்கு தைரியம் சொல்லுவேன்னு தான் ஷேர் பண்ணுனேன்.
என்னதான் என் காதலுக்கு தடை இல்லை, அவ என்னோட முறை பொண்ணுன்னு புத்திக்கு தெரிஞ்சாலும் என் மனசுக்கு வேற ஏதோ ஸ்ட்ரேஞ்ச் ஃபீல் ஒன்று அப்பப்போ வருது. நான் எப்பவுமே என்னோட இன்ட்யூஷன்ஸை நம்புவேண்டா. இப்போ கூட என் மனசு அவகிட்ட சொல்லிடணும்னு இருக்கு. ஆனா அதே சமயம் அதனால ஆத்துல ஏதாவது பிரச்சனை வெடிக்குமோன்னு பயமும் வருது என்று அவன் சொன்னதும் அரவிந்தனும் ஆழ்ந்து யோசித்தான். உன் பயம் சரிதான்டா. என் அம்மா தான் இருந்தாலும் எனக்கு உங்களை விட கொஞ்சம் அதிகமாவே தெரியும். கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அது உன்னோட காதலால மட்டும் இல்ல, ஒருவேளை நாளைக்கே நம்ம ஆத்துல பெரியவா சேர்ந்து உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண பேச்சை எடுத்தா அப்ப கூட அதை எப்படி தடுக்கலான்னு தான் அவங்க யோசிப்பாங்க என்று அரவிந்தன் சொன்னதும் விஷ்ணுவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா அப்படி பாக்குற? இவனே இவன் அம்மாவை பத்தி இப்படி சொல்றானா? உண்மைதானடா சொல்றேன். உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, என் அம்மா அப்படிதான். சின்ன வயசுல இருந்து பாக்குறேன். ஜானகி சித்தி மேல அவ்வளவு பொறாமப்படுவாங்க. இது ரகு சித்தப்பா இருந்த போதும் அப்படிதான், அவர் போனதுக்கு அப்புறமும் இப்படிதான். அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி எண்ணம்னு என்னால புரிஞ்சுக்க முடியலடா. ஆனா இதுதான் அவங்க. அதனால நீ கவலைப்படாத. இது உங்க வாழ்க்கை, இதுல நீங்க மட்டும்தான் முக்கியமா சம்பந்தப்பட போறீங்க. எங்க அம்மாவை நினைச்சு எல்லாம் கவலைப்படாம இரு. உனக்கு எல்லா விதத்திலையும் நான் உதவியாவும் துணையாவும் இருப்பேன் என்று சொல்லியவன் விஷ்ணுவின் கைகளை ஆதரவாக பிடித்து நம்பிக்கை அளித்தான். அதில் நிம்மதி அடைந்தவன் அரவிந்தனுக்கு நன்றியை கூற, அப்புறம் இன்னொரு ஹெல்ப்புடா. எங்க ரேவதி மாமா இருக்கிற வரைக்கும் நான் ஜாக்கிரதையா இருக்கேன். இருந்தாலும் எங்க மேல அவங்க கவனம் இல்லாம கொஞ்சம் பாத்துக்கோ என்றதும் அரவிந்தன் சம்மதித்தான். ஸ்ரீரங்கத்தை அடைந்ததும் அனைவரும் ரெங்கநாதனின் வீட்டில் தங்கிக் கொள்ள ஏற்பாடு செய்திருந்தனர். நெருங்கிய சொந்த பந்தங்கள் மட்டுமே அழைத்து வீட்டிலேயே விசேஷத்தை நடத்த வீடு முழுவதும் கலகலப்பாக இருந்தது. விசேஷத்திற்கு முன்னதாகவே சென்று இருந்ததால் அனைவரும் ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செய்து கொண்டிருந்தனர். உறவினர்கள் ஒன்றாக கூடி அரட்டையும் பேச்சுகளுமாய் பொழுதை போக்கி மகிழ்ந்தனர். சௌமியாவிற்கு சிறு வயதிலிருந்தே ஸ்ரீரங்கம்தான் மிகவும் பிடித்த இடம். ஒவ்வொரு கோடை விடுமுறைக்கும் பூமா தவறாமல் அவர்களை அழைத்து வந்து விடுவார். ஸ்ரீரங்கனின் ராஜகோபுரத்தை அண்ணாந்து பார்த்து மகிழ்வது முதல் கொள்ளிடத்தில் ஆட்டம் போட்டுவிட்டு வீடு திரும்பும் வரை ஒவ்வொரு நிமிடத்தையும் அவள் தன் நினைவில் சேமித்து வருவாள். மாடவீதியில் இருக்கும் வீடுகள் பார்க்க ஒன்றாக இருந்த போதிலும் ரெங்கநாதனின் வீடு சற்று விசாலமாக இருக்கும். முற்றத்தில் இருக்கும் தேக்குமர ஊஞ்சல்தான் சௌமியா மற்றும் ஸ்ரீபரியாவின் இருப்பிடம். அதில் அமர்ந்து இரு கால்களை கீழே ஊன்றி ஆடியபடி அனைத்து கதைகளை நேரம் காலம் தெரியாமல் பேசி பொழுதை கழிப்பார்கள். மதில் சுவற்றை சுற்றிய தென்னை மரங்களும் தென்றல் வீசும் போதெல்லாம் அதன் இலைகள் அதற்கு மெல்லிசை அமைக்க திரும்பும் திசையெல்லாம் கோபுரமும் செவிகளுக்கு இனிமையாக கோயில் மணியோசையும் அவ்வப்போது வீதியில் பவனி வரும் கோயில் யானை என்று அனைத்தும் சௌமியாவின் மனதுக்கு நெருக்கமானவை. சிறுவயதில் அனைவரும் ஒன்று கூடி கோயிலுக்கு சென்று அங்கு கண்ணாம்பூச்சி ஆட்டமாடி மகிழ்வார்கள். ஸ்ரீரங்கம் கோயிலின் சிறப்புகளை பார்த்தால் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் சௌமியாவிற்கு மிகவும் பிடித்த இடம் 5 குழி 3 வாசல். தாயார் பெருமாள் எழுந்தருள்வதை அங்கு அமர்ந்து தன் விரல்களை பூமியில் பதிய வைத்து ஆவலாக காத்து கொண்டிருப்பார் என்று கூறுவது வழக்கம்.
அந்த கதையை கேட்டு மனதில் பதிந்த சிறுமிகளுக்கு அங்கு சென்றாலே அவர்களும் அங்கு அமர்ந்து தங்களது விரல்களை அந்த குழியில் வைத்து எதிரே இருக்கும் 3 வாசல் வழியே பார்ப்பார்கள். அன்று சிறிய வயதில் விளையாட்டாக செய்யும் செயலை இன்று சௌமியாவின் மனதில் அழியா வண்ணமாக இருந்தது. ஆனால் இப்போது வளர்ந்த பிறகு அந்த இடத்தின் சிறப்பை அமிர்தவல்லி கூறியதை நினைவு கூர்ந்தார்கள். பாட்டி, நிஜமாவே தாயார் அங்க உட்கார்ந்துண்டு பெருமாளுக்கு வெயிட் பண்ணுவாரா என்று ஸ்ரீபிரியா கேட்க அவர் அதற்கு முறுவலித்து அந்த இடத்தின் தாத்பரியத்தை எடுத்து உரைக்க ஆரம்பித்தார். தாயார் படித்தாண்டா பத்தினி, அதனால அங்க அப்படி உட்கார்ந்திருக்க மாட்டா. பெருமாளும் அந்த வாசல் வழியா வருஷத்துல ஒரு நாள் தான் எழுவார். அந்த 5 குழி அற்பத பஞ்சக ஞானத்தை குறிக்கிறது. 3 வாசல் தத்வரதயத்தை சொல்றது. அந்த 5 குழியில விரல வச்சுண்டு தெற்கு பக்கம் பார்த்தா பரமபத வாசல் தெரியும். இது தாண்டா கண்ணா அதோட அர்த்தம் என்று அவர் சொல்ல சௌமியாவும் ஸ்ரீபிரியாவும் வியந்தார்கள். தத்வத்ரயம் என்பது சித் அசித் ஈஸ்வர தத்துவம். அர்த்த பஞ்சகம் என்பது அடையப்படும் பிரம்மம், அடையும் ஜீவன், அடையும் வழி, அடைவதால் ஏற்படும் பயன், அடைவதற்கு உள்ள தடைகள் ஆகியவற்றை குறிக்கும். ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை இந்த தத்துவங்களை கொண்டு அடைந்தால் அந்த ஜீவாத்மாவுக்கு பரமபதம் நிச்சயம் என்பதுதான் இதன் பொருள். ஹே சௌமி, ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரே மாதிரி பாவாடை தாவணி போட்டுக்கலாமா என்று ஸ்ரீபிரியா கேட்க சௌமியா, நாம கோயிலுக்கு போகும்போது ஒன்னா போட்டுண்டு போகலாண்டி, எங்க அம்மா இதைத்தான் இன்னைக்கு போட்டுக்க சொல்லியிருக்கா என்று தன் பெட்டியிலிருந்து பட்டு பாவாடையை காண்பித்தாள். ஃபேண்டா ஆரஞ்சில் அடர்பச்சை பார்டர் வைத்த பட்டு பாவாடையும் அதே நிறத்தில் ரவிக்கையும் இருக்க அதற்கு அடர்பச்சை நிறத்தில் தாவணியை சௌமியா எடுத்து காண்பிக்க ஸ்ரீபிரியா, ஹே சூப்பர்டி, இது என்னோட ஃபேவரட் பாவாடை, இதுல நீ செம்ம அழகா இருப்ப. கலக்கடி, நான் ஹெவி ப்ளூல பாவாடையும் ஆரஞ்சு தாவணியும் போட்டுக்கிறேன். எப்படியும் இன்னும் ஒரு வாரம் இங்கே தானே இருக்க போறோமே, அப்போ நம்ம ட்வின்னிங் ட்ரை பண்ணலாம் என்று சொல்லிவிட்டு இருவரும் குதூகலமாக தயாராகினர். பச்சை தாவாணியில் வலம் வந்தவளின் மீது தன் பார்வை கட்டுப்படுத்த முடியாமல் அவளை பின்தொடர அதனோடு தன் மனதையும் அவள் இழுத்து செல்வதை அழகிய அவஸ்தையாக உணர்ந்தான் விஷ்ணு. காலை சிற்றுண்டி பரிமாறுவதற்கு ஸ்ரீபிரியா, அமுதா மற்றும் சௌமியா இலைகளை போட்டு பரிமாற ரேவதியும் ஜானகியும் அவர்களுக்கு உதவி கொண்டிருந்தனர். சௌமி, கொஞ்சம் பொங்கல் வை. சௌமி, தீர்த்தம் வேணும். சௌமி, அவ இலைய கவனி. சௌமி, அரவிந்திக்கு கேசரி வேணுமா என்று விஷ்ணு சௌமியாவை ஏலம் போட்டு அழைத்து கொண்டிருக்க அது அனைவருக்கும் சாதாரணமாக இருந்தது என்றால் ரேவதி மற்றும் அமுதாவிற்கு மட்டும் வித்தியாசமாக தோன்றியது. சமையல் அறையில் கைகள் அதன் போக்கில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் செவிகள் அனைத்தும் விஷ்ணுவின் 100 சௌமி என்ற அழைப்பிலேயே கவனம் இருக்க ரேவதிக்கு மெல்ல சந்தேகம் எழத் தொடங்கியது. அமுதாவிற்கு விஷ்ணு மீது ஒரு ஈர்ப்பு சிறு வயதிலிருந்தே இருக்க இப்போது அவன் இப்படி அவளை மட்டுமே அழைப்பது அவளுக்கு சந்தேகமும் சிறு ஏமாற்றமும் வந்தது. அவனை சோதிக்க சௌமியாவிடமிருந்து சாப்பாட்டு பண்டத்தை வாங்கி கொண்டு அமுதா பரிமாறினாள். அந்நேரம் சௌமியாவின் கையில் வைத்திருக்கும் சாப்பாட்டு பொருளை குறித்து கொண்டு அதை கேட்கும் சாக்கில் மீண்டும் மீண்டும் சௌமியாவை அழைத்து கொண்டு இருந்தான்.
அமுதா விஷ்ணுவிற்கு சௌமியா மீது ஏதாவது அபிப்பிராயம் இருக்குமோ என்று எண்ண அதனை உறுதி செய்து கொள்ள துடித்தாள். சமையல் அறையில் இருந்து வெளியே வந்த ரேவதி விஷ்ணுவை நோட்டம் விட்டு சௌமியாவை ஒரு நொடி பார்க்க, அப்போது அரவிந்தன் தன் அன்னை வந்ததை கவனித்துவிட்டு விஷ்ணுவின் காதருகில் உஷாரையா உஷாரு என்று கிசுகிசுத்தான். விஷ்ணுவும் புரிந்து கொண்டு அமைதியாக சாப்பிட, அப்போது ரேவதி, என்ன விஷ்ணு, இன்னொரு வடை வைக்க சொல்லவா என்று புதிதாக அக்கறை காட்டி பேச ஆண்கள் இருவருக்கும் ஏதோ வித்தியாசமாக இருந்தது. இல்ல மாமி வேணாம் என்று அவன் சொல்ல, ரேவதி, சௌமி இங்க வந்து விஷ்ணு அண்ணாக்கு வடைய பரிமாறு என்று விஷ்ணுவை பார்த்து கொண்டே சற்று ஒசந்த குரலில் அழைத்து நையாண்டியாக சொல்ல விஷ்ணுவின் தாடைகள் இறுகியது. அவன் எதிர்வினையை கவனித்தவருக்கு சந்தேகம் மெல்ல தெளிவாகியது. இல்ல வேணாம், எனக்கு வயிறு ஃபுல் என்று விஷ்ணு மறுக்க, அட இருப்பா, உன் தங்கை எடுத்துன்னு வர சொல்லிட்டேன் என்று மேலும் சீண்டி அவன் உணர்வுகளோடு விளையாடத் தொடங்கினார். அவனது இறுக்கமான முகத்தைக் கண்டு தன் யூகம் சரி என்று நினைத்தவர் தன் ஆட்டத்தை அந்த நொடியே திட்டமிட்டு ஆட நினைத்தார். பற்களை கடித்தபடி தன் கோபத்தை வெளியே காட்டிக்கொள்ள முடியாமல் அனைவரின் முன் அமைதியாக இருந்தவனிடம் சௌமியா கையில் வடைத்தட்டோடு நெருங்கி, ஒரு வடை போதுமா அண்ணா என்று கேட்டதுதான் தாமதம். சரையில் என்று நிமிர்ந்து அவள் மீது அனல் கொண்ட பார்வை வீசினான். குனிந்த வாக்கிலேயே ஒன்றும் புரியாமல் நின்றவளை தன் விழிகளால் எரித்து விடுவது போல அவளை முறைக்க சௌமியாவிற்கு அச்சம் புகுந்து முதுகு தண்டில் செல்லிட்டது. எனக்கு போதும்னு சொல்லியாச்சு, வேணாம் என்று அவள் முகத்தை பாராமல் இறுகிய குரலில் சொல்லிவிட்டு வேகமாக எழுந்து சென்றவனை குழப்பமாக பார்த்த சௌமியா அரவிந்தனை பார்த்து, அண்ணா உங்களுக்கு வேணுமா என்று கேட்க அரவிந்தன் பதில் கூறாமல் வேண்டாம் என்பது போல தலையை அசைத்துவிட்டு அவனும் எழுந்து விஷ்ணுவை தொடர்ந்து சென்றான். ஓஹோ, கதை அப்படி போகுதா ஜானகி? உன் மானத்தை வாங்க எனக்கு இந்த ஒரு விஷயம் போதும். உன்னை தலையில தூக்கி வச்சுண்டு ஆடுறவ முன்னாலேயே எப்படி உன்னை தலை குனிய வைக்கிறேன் இரு என்று மனதில் காழ்ப்புணர்ச்சி கொண்டு திட்டம் தீட்ட ஆரம்பித்தார் ரேவதி. ரேவதி பேசிய விதமும் விஷ்ணுவின் பதிலையும் சமையல் அறையில் இருந்தபடி கேட்டுக்கொண்டிருந்த ஜானகிக்கு மனது ஏதோ சொல்ல தெரியாத உணர்வில் அச்சம் கொடுத்தது. யாருமில்லா நேரத்தில் ரேவதி தன்னை ஜாடையாகவும் குதர்க்கமாகவும் சில நேரங்களில் மனது நோக்கும்படி பேசும் வார்த்தைகளை கேட்டு பழகியவருக்கு ரேவதியின் இந்த புதுவித பேச்சு அவருக்கு கிலியை கொடுத்தது. அமுதவல்லி மற்றும் தேசிகாச்சாரியின் 70ஆம் திருமணம் நல்ல விதத்தில் முடிந்ததும் விசேஷத்திற்கு வருகை தந்திருந்த அனைவரும் அவரவர் குடும்பமாக அந்த மூத்த தம்பதிகளின் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்ய ஜானகி சௌமியாவை அழைத்து கொண்டு கடைசியாக நமஸ்காரம் செய்தார். அவர்களை மனமாற ஆசீர்வதித்த அமிர்தவல்லி ஜானகி சில நொடிகள் ஆற தழுவி மனதார அவர்களை வாழ்த்தினார். அமிர்தவல்லி ஜானகியின் கன்னத்தை பிடித்து பேசியதைக் கண்ட ரேவதிக்கு இங்கும் ஜானகிக்கு தனி கவனிப்பை கண்டதும் அவரின் வெறுப்பு மேலும் கூடியது. அமுதா வா வா, எல்லாரையும் பார்த்து சாப்பிடவே என்று ரங்கநாதனின் தங்கை கோதை தன் மகளிடம் சொல்லிக் கொண்டிருக்க அவளும் அன்னையின் சொல்படி வருபவர்களை வரவேற்று சாப்பிட வைத்து தாம்பூல பையை கொடுக்க உதவி கொண்டிருந்தாள். இவை அனைத்தும் ஒரு இயந்திரமாக செய்ய மனதில் விஷ்ணு மற்றும் சௌமியா பற்றிய சிந்தனைகள் அவள் மண்டையை குடைந்து கொண்டே இருந்தது.
ஸ்ரீரங்கத்தில் பிரசித்தி பெற்ற கல்லூரியில் முதலாம் ஆண்டு கணிதம் படித்து வருகிறாள் அமுதா. வயதுக்கேற்ற உயரம், பால் நிற தேகம் கொண்டவளின் வதனம் தெய்வீகம் நிரம்பியிருக்கும். சிறு வயதிலிருந்தே சௌமியா அமுதாவின் அழகை மனதில் மெச்சிக்கொள்ளுவாள். காலை முதல் சௌமியாவும் அமுதாவுடன் சேர்ந்து வேலை செய்ததால் சாப்பிட்ட பிறகு அவளை அறியாமல் கண்ணயர்ந்தாள். தூக்கத்தில் ஏதோ ஒரு உணர்வை உணர்ந்தவள் புருவங்களை மெல்ல சுருக்கிக் கொண்டு கண் விழிக்க சிரமம் கொண்டாள். பிறகு எழ மனம் வராமல் கண்களை பிரிக்க அப்போது அவள் மீது இருந்த கம்பளியை பார்த்து சட்டென எழுந்தமர்ந்தாள். அருகில் இருந்த தன் கைபேசியை எடுத்து பார்க்க அதில் உறங்குவதற்கு முன் ஹெட்செட்டில் கேட்டுக்கொண்டிருந்த பாடல்களை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்துவிட்டு தன் அறையை சுற்றி பார்த்தாள். யாரு பாட்டை நிறுத்திவிட்டு எனக்கு பொருத்தி விட்டிருப்பா என்று யோசிக்க பிறகு அவளே அது பிரியாவின் வேலையாக இருக்கும் என்றெண்ணி எழுந்து புத்துணர்ச்சி பெற்று கீழே சென்றாள். வீடே அமைதியாக இருக்க பிரியாவை தேடிக்கொண்டு வாசலுக்கு சென்றாள். அங்கு ஜானகி, வாடி நானே எழுப்பலாம்னு நினைச்சுட்டு இருந்தேன், நாங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரப்போறோம், நீயும் கிளம்பு என்று சொல்ல சௌமியா, ம் சரி, பிரியா எங்கம்மா என்று கேட்டுக்கொண்டே விழிகளை சுழல விட்டு அவளை தேடினாள். பிரியா ஆத்துல இல்லடி, அதனால அமுதாவோட ஆத்துல இருக்கா, நீ வா என்று மெல்லிய குரலில் ஜானகி சொல்ல, என்னது தூரமா, எப்போ என்று சௌமியா ஏமாற்றம் அடைந்தாள். அவ மத்தியானம் அமுதா ஆத்துக்கு போயிருந்தா, அப்பவே ஆயிட்டாளாம், இங்க வரவே இல்ல. சரி சீக்கிரவா போகலாம் என்று ஜானகி மீண்டும் அவசரப்படுத்த சௌமியாவோ குழப்பத்துடன் அருகில் இருந்து திண்ணையில் அமர்ந்து கொண்டாள். என்னது, பிரியா இங்க வரவே இல்லையா என்று யோசித்தவள் ஜானகியிடம், அம்மா நீ மாடிக்கு வந்தபோதே என்னை எழுப்பியிருக்கலாம்ல, நானும் அமுதா அக்கா ஆத்துக்கு போயிருப்பேன், எனக்கு பிரியா இல்லாம ரொம்ப போர் என்று சௌமியா சொல்வதற்கும் அரவிந்தன் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. வந்திருந்தா எழுப்பி விட்டிருப்பேனே, சரி நாளை ஆறுது கிளம்புமா என்று மீண்டும் மகளை கிளப்ப சௌமியாவின் முகத்தில் குழப்பம் குடியேறியது. அம்மாவும் ரூமுக்கு வரலனா அப்போ என்று யோசித்தவளை, என்னடி சேமியா திருக்கண்ணமுது, இங்கேயே உட்காந்துருக்க, நீ கோயிலுக்கு வரலையா என்று அரவிந்தனின் குரல் அவளை நிகழ்விற்கு கொண்டு வந்தது. இல்ல அண்ணா, பிரியா இல்லாம போர் அடிக்கிறது, என்ன அமுதா அக்கா ஆத்துல கொண்டு விடுறேளா, அவ மட்டும் ஜாலியா அரட்டை அடிச்சுட்டு இருப்பா என்று சௌமியா சொன்னதும் ஜானகிக்கு கோபம் வர, கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது சுவாமி, என்ன இது, வர வர உனக்கு அடம் ஜாஸ்தி ஆயிண்டிருக்கு என்று அவரும் விடாமல் சொல்ல அரவிந்தன், சித்தி நீங்க போங்க, நான் அவளை அழைச்சிட்டு வரேன், எங்க அம்மாவும் கோயிலுக்கு தானே போயிருக்கா என்று ஒரு முறை ஊர்ஜிதம் செய்து கொண்டதும் ஜானகியும் சம்மதித்துவிட்டு கோயிலுக்கு புறப்பட்டார். அப்பா thanks அண்ணா, சரி வாங்க அமுதாக்கா ஆத்துக்கு போகலாம் என்று சௌமியா சொல்ல அரவிந்தன், கண்டிப்பா போகலாம், நீ ரெடி தானே, 2 நிமிஷம் வெயிட் பண்ண போகலாம் என்றான். அவளும் சந்தோஷமாக காலணியை அணிந்து கொண்டு தயாராகி நிற்க உள்ளிருந்து விஷ்ணு வேஷ்டியை மடித்தபடி வாசலுக்கு வந்தடைந்தான். அவனை பார்த்ததும் சௌமியாவின் முகத்தில் சிறு பதற்றம் படர அரவிந்தன், போலாமா வச்சோ? சௌமி நான் முதல்ல சைக்கிளில் போறேன், நான் போனதும் 10 நிமிஷம் கழிச்சு நீங்க கிளம்புங்க, விச்சு உன்னை TVS 50லாம் அழைச்சிட்டு வருவான் என்று மடமடவென சொல்ல சௌமியாவிற்கு அதை எப்படி தவிர்ப்பது என்று புரியாமல் தவித்தாள்.
அரவிந்த் அண்ணா, எல்லாரும் ஒன்னாவே கிளம்பலாமே, பக்கத்துல இருக்க ஆத்துக்கு எதுக்கு வண்டி, நாம நடந்தே போகலாமா என்று விஷ்ணுவுடன் வருவதை தவிர்ப்பதற்கு சொல்ல, ஆனால் அரவிந்தனுக்கோ அவளிடம் என்ன சொல்லி சமாளிப்பது என்று புரியவில்லை. இல்ல சௌமி, சித்தி கிட்ட உன்னை கோயிலுக்கு அழைச்சின்னு வரேன்னு சொல்லிட்டேன். அவ எல்லாரும் வரதுக்கு எப்படியும் 1 மணி நேரம் ஆகும். அந்த சமயத்துல நாம அமுதா ஆத்துக்கு போயிட்டு வந்துடலாம், அதுக்கு தான் வண்டி. சரி வச்சு, நீ சௌமியை பத்திரமா அழைச்சிட்டு வந்துடு என்று தங்கையிடம் ஆரம்பித்து விஷ்ணுவிடம் முடித்தவன் அதற்கு மேல் நின்றால் போட்டு திட்டம் பாழாகிவிடும் என்று வேகமாக மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். இதற்கு மேல் தயங்கினால் நல்லது அல்ல என்று நினைத்தவள் விஷ்ணுவுடன் சென்றாள். விஷ்ணு வண்டியின் கண்ணாடி வழியாக அவளை பார்த்து கொண்டே வர சௌமியா அருகில் ஒருவர் மிதிவண்டியில் வேகமாக அவர்களை கடந்து சென்றதை பார்த்து அப்போதுதான் உணர்ந்தாள் வண்டியின் வேகத்தை. அவளது முகபாவத்தை வைத்து அவள் மனதை கண்டு கொண்டவன் தன் சிரிப்பை அடக்கிக் கொண்டான். செல்லும் வழித்தடத்தை பார்த்தவளுக்கு அவன் வேறு பாதையில் செல்வதை உணர்ந்து, மிச்சு அண்ணா, நாம எங்க போறோம்? இது அமுதாக்கா ஆத்துக்கு போற வழி மாதிரி தெரியலையே என்று அவனை பார்த்து கேட்டதும் விஷ்ணு உடனடியாக வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு பற்களை கடித்தபடி, இறங்கடி கீழ என்றான் கோபமாக. அவனது திடீர் கோபத்தை கண்டவளுக்கு துக்கம் தொண்டையை அடைக்க வண்டியை விட்டு இறங்கியவள் அவன் பக்கத்தில் நின்று கொண்டு, என்ன ஆச்சு, ஏன் இப்படி கோபப்படுறீங்க என்று அவள் திக்கியபடி கேட்க அவனது மனம் பிசைந்தாலும் என்று அவளிடம் நேரடியாக சொல்லிவிட வேண்டும் என்ற வேகம் வந்தது. இருந்தும் அதனை விரும்பாதவன் தன் கண்களை ஒரு முறை அழுந்து மூடி திறந்தான். சாரி சௌமி, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. என்ன அண்ணான்னு கூப்பிடக்கூடாதுன்னு உன்கிட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேனா இல்லையா என்று அவள் விழிகளை ஆழ்ந்து பார்த்து அவன் கேட்டதும் அவளது தலை தானாக ஆம் என்பது போல அசைந்தது. அப்புறம் ஏன் என்னை அப்படி கூப்பிடுற என்று அவன் கேட்க அவன் முகத்தை பார்க்க முடியாமல் தலையை கவிழ்த்து கொண்டு விழி நுனியில் கண்ணீரை அடக்கியவள் மெல்லிய குரலில், நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அப்படித்தானே கூப்பிடுற, இப்போ உடனே மாத்திக்கோன்னு சொன்னா அதுவும் இல்லாம உங்களை எல்லாருக்கும் முன்னே எப்படி கூப்பிடுறது என்று இது நாள் வரை அவனிடம் கேட்க நினைத்த முக்கியமான கேள்வியை கேட்டுவிட்டாள். அவளது கள்ளம் கபடமற்ற கேள்வியில் சிலிர்த்தவன், ஒய் சௌமி, என்னை கொஞ்சம் நிமிர்ந்து பாரு என்று சொல்ல அவளும் சாவி கொடுத்த பொம்மை போல அவனை ஏறிட்டாள். என்னோட கண்ணை நன்னா பாத்துக்கோ, அதுல தெரியிற காரணம் உனக்கே புரியும். உன்னோட கேள்விக்கான விட தெரிஞ்சா இனிமே நீயே என்னை அப்படி கூப்பிட மாட்ட. ஒருவேளை அதுக்கப்புறமும் உனக்கு சந்தேகம் இருந்தா என்ன கேளு என்று சொல்லியவன் வண்டியில் அமர்ந்த வாக்கிலேயே தன் இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டு அவளை உரிமையோடும் ரசனையோடும் கள்ளத்தனத்தோடும் குறும்போடும் பார்த்து கொண்டிருந்தான். இது என்ன புதுவித பரீட்சை? பப்ளிக் எக்ஸாமுக்கு கூட நான் இப்படி பயந்ததில்லையே, பெருமாளே என்ன காப்பாத்து என்று மனதார வேண்டிக் கொண்டவள் அவன் வைத்த பரீட்சைக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டாள். பெருமூச்சை ஒன்றை விட்டு, ம் சரி என்றவளின் பார்வை ஊர்வலம் அவனது வைர வடிவம் கொண்ட முகத்தில் பயணிக்கத் தொடங்கியது. இங்கும் அங்கும் ஊஞ்சல் ஆடியபடி அவளது கருவிழிகள் முதலில் அவன் மார்பின் மீது பதிந்து மெல்ல முன்னேற அவனது கழுத்தை ஒட்டியிருந்த தங்க சங்கிலியின் மீது பதிந்தது. அவள் பார்வை சென்ற இடமெல்லாம் அவனுள் ரசாயன மாற்றம் நிகழ அவளின் ஒவ்வொரு விழியசைவை தன் மனதில் பத்திரப்படுத்திக் கொண்டிருந்தான் அவன். அவனது முகவாயை கடந்த இதழ்களில் அவள் விழிகள் பதிய அதில் மெல்லிய புன்னகையும் அதில் ஒளிந்திருக்கும் குறும்பும் தென்பட்டது. மேலே கூந்தல் குழந்தையை பார்த்தபோது அது அவளுக்கு புரியாத பாஷையில் ரகசியம் பேசியது போல இருந்தது. அவன் இடது கன்னத்தின் ஓரமிருந்த மச்சத்தை ஒரு சில நொடிகள் பார்த்தவளுக்கு தன் விழிகள் அங்கே நின்று கொண்டிருப்பதை உணர்ந்து அவன் நாசியை கடந்து மெல்ல அவன் விழிகளை நோக்கினாள். இருவரது விழிகளும் அழகிய சங்கமம் கொண்டதும் அவனது விழிகள் என்னும் சாளரத்தின் வழியே தெரிந்த அவன் இதயத்தில் பூட்டி வைத்திருந்த மொத்த காதலை கண்டு கொண்டவளுக்கு மொழி மறந்து சுற்றம் மறந்து சுயம் மறந்து அவன் விழிகளோடு தன் விழிகளை உறவாடி நின்றவளை கோயிலின் மணியோசை ஒலி எழுப்பி அந்த மௌன நிலையை கலைத்தது. அதற்கு மேல் அவன் முகத்தை பார்க்க முடியாமல் தலையை குலுக்கிக் கொண்டு வேறு புறம் அவள் பார்க்க விஷ்ணுவோ சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தான். பக்கவாட்டில் தெரிந்த அவளது முகத்தை அவன் ஆழ்ந்து பார்க்க பெண் அவளுக்கு குறுகுறுத்து அவனை மெல்ல திரும்பி ஏறிட்டாள். அவள் பார்வைக்காகவே காத்திருந்தவன் அவளை கண்டு தன் இரு புருவங்களை ஒன்று சேர உயர்த்தி தலையை மெல்ல இடமும் வலமும் அசைத்து இப்போ புரிந்ததா என்பது போல பாவனை செய்ய சௌமியாவின் தலையும் அவளை அறியாமல் ஆம் என்பது போல அசைந்தாடியது. அந்த தலையசைப்பை கண்டதும் நிம்மதி மூச்சு விட்டவன் கட்டியிருந்த கைகளுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் வண்டியின் கைப்பிடியில் கை வைக்க அப்போது ஏதோ ஒரு உந்துதலில் வலது பக்கம் திரும்பி பார்த்தான். சாலையின் எதிர்ப்புறத்தில் இருந்த பூக்கடையை கண்டதும் ஒரு நிமிஷம் இரு வரேன் என்று சொல்லிவிட்டு சாலையை கடந்து பூக்கடைக்கு சென்றான். செல்லும் அவன் முதுகையை பார்த்து கொண்டு நின்றவளுக்கு சத்தியமாக தான் எந்தவித உணர்வில் இருக்கிறாள் என்பது புரியவில்லை. சிறிது நேரம் முன்பு வரை பரிச்சயமானவன் ஏனோ அதிரடியாக புதியவனாக மாறியதை உணர்ந்தாள். அவள் மேலும் யோசிக்கும் முன் அவளை நெருங்கியவன் கையில் இருந்த 2 முழம் மல்லிகை அவளிடம் நீட்டி ம் வச்சுக்கோ என்றான். அதை வாங்காமல் தயங்கியவளின் முகம் பூமியை பார்த்து நிற்க அவன் என்னாச்சு, வாங்கிக்கோ, நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா என்று மிருதுவான குரலில் அவளை நெருங்கி கேட்க அவளுக்கு அவளது நெருக்கமும் சிறு பயத்தை கொடுக்கவும் சற்று பின் தள்ளி நின்றாள். அதை கண்டதும் அவன் இதழில் புன்னகை மலர, சௌமி சீக்கிரம் வாங்கிக்கோ, யாராவது பார்த்தா நன்னா இருக்காது என்று அவன் சுற்றத்தை பார்த்து சொல்ல, அமுதாக்கா ஆத்துக்கு போறோம், வெறும் கையோட போனா நன்னா இருக்காது, அவளுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க என்று அவன் முகத்தை பார்க்காமல் கூற அவனும் மறுப்பு கூறாமல் அதை செய்தான். மல்லிகையை தலையில் சூடிக்கொண்டவள் அவனை பார்த்து போகலாம் என்பது போல கண்களாலேயே சொல்லிவிட்டு மீண்டும் இருவரும் வண்டியில் அமர்ந்து பயணிக்க இப்போது சௌமியாவின் மனதில் பலவித கேள்விகளோடும் சிறு நடுக்கத்துடன் அமைதியாக வந்தாள். காதல் சொல்ல வார்த்தை தேவையில்லை என்பது போல் அவன் தன் மனதை உணர்த்தினாலும் அவர்கள் நிலையோ வைரமுத்துவின் வரிகளுக்கு ஏற்றது போல அமைந்தது.
காதல் மொழி விழியா இதழா என்று அவள் நினைக்க, அவன் மனம் கொடுத்த பதிலும் இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதருக்கு மொழியே தேவையில்லை என்றது. அவன் விழி கூறிய காதல் இதழ் கூறியிருந்தால் பின்னாளில் அவர்கள் சந்திக்க இருக்கும் மன போராட்டங்களை தவிர்த்திருந்திருக்கும். இனி இவர்கள் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் காலத்தின் கட்டாயமே. கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ Theera Kanaa நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.